நாம் அனைவரும் மிகவும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த நியூஸ் வந்துருச்சு. என்ன அப்படின்னா, நம்ம நடிப்பு நாயகன் suriya rj balaji இயக்கத்தில் நடிக்கிட்டு இருக்க அந்த கருப்பு படத்தோட டீசர். நாம ஏற்கனவே பல முறை சொன்னோம். அதாவது சூர்யாவோட பிறந்தநாளான ஜூலை 23ஆம் தேதி இந்த கருப்பு படத்தோட அட்டகாசமான டீசரை விட போறாங்க. ரசிகர்களுக்கு அதிலிருந்து வெறித்தனம் கிளம்ப போகுது அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இதோ அவங்களே அறிவிச்சாங்க. எப்போ இந்த கருப்பு படத்தோட டீசர்னா, நாளை காலை 10 மணிக்கு இந்த கருப்பு படத்தோட டீசர் அட்டகாசமாக ரிலீஸ் ஆக போகுது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னவென்றால், இந்த கருப்பு படத்தோட டீசரோட அப்டேட் நம்ம சொல்லிட்டோம் எத்தனை மணிக்கு அப்படின்னு. சரி, டியூரேஷன் எவ்வளவு அப்படின்னா 1 நிமிடம் 38 செகண்ட்ஸ். ஸோ கிட்டத்தட்ட 1.5 நிமிஷம் இந்த ட்ரைலர் வந்து நீடிக்க போகுது, 1.5 நிமிஷத்துக்கு மேலே. ஸோ செமத்தியான டீசர் ரெடியாக இருக்க போகுது. ஆர்ஜே பாலாஜியோட டைரக்ஷன் வெஞ்சர் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் suriya அந்த கருப்பு ட்ரெஸ் போட்டுட்டு கருப்பு கண்ணாடி போட்டு வாயில சுருட்டோட புகை பிடிக்கிற மாதிரியான ஒரு காட்சி, அட்டகாசமான மாஸ். நம்ம பார்த்துருப்போம்ல, ஆறு வேல் இந்த சிங்கம் சூர்யாவோட மாஸ் இருக்குல்ல, அது இந்த ஒத்த ஸ்டில்ல தெரியுது. மனுஷன் இன்னாமா இருக்காரு. ஆளு பார்த்தா இன்னும் பார்த்தீங்கன்னா அதே ஜிம்பாடி, கிட்டத்தட்ட வேல் காலத்தில் பார்த்தா அதே suriya தான் இப்போ இருக்காரு. ஸோ பேக்ரவுண்ட் ஃபுல்லாக ஒரு திருவிழா செட்டப், அதுவும் நம்ம கருப்பு சாமி திருவிழா எப்படி இருக்கும் அப்படிப்பட்ட ஒரு கெட்டப்பில் தான் எல்லாரும் இருக்காங்க. எல்லாம் வீச்சருவா வச்சுக்கிட்டு பட்டை போட்டு வேற லெவலில் இருக்காங்க. ஸோ இந்த டீசரில் இந்த சாங்கும் கூட வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம், உறுதியாக நம்பலாம். ஸோ கருப்பு நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி எப்படி நம்ம மங்காத்தா வெங்கட் பிரபு சாதாரண ஒரு பாடகராக இருந்துட்டு ஜூனியர் ஆர்டிஸ்டாக வந்து திடீர்னு விஸ்வரூபம் எடுத்தார் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் ஆர்ஜே பாலாஜியும். அதாவது காம்பேரிங் பண்ணார், ஆங்கர் பண்ணார், திடீர்னு காமெடியாக உள்ளே வந்தார், படம் டைரக்ஷன் பண்ணார். இப்போது mass hero plus class hero Suriya வச்சு எடுத்துட்டாரு. ஸோ நிச்சயமாக இந்த கருப்பு இந்த வருடத்தின் மிகச்சிறந்த ஒரு வெற்றி படமாக இருக்குங்கிற துளி கூட சந்தேகமே வேணாம். நாளை காலை டீசர் 10 மணிக்கு அதை பார்த்துவிட்டு அந்த டீசரை பற்றின பல விமர்சனங்களை நம்ம வந்து பேச போகிறோம். ரெடியாக காத்திருங்கள் ரசிகர்களே.